நாடு முழுவதும் நடைபெறும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஜாதி வாரியாக நடைபெறும் என மத்திய அமைச்சரவை தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக மத்திய அமைச்சரவை அதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறது. நாடு முழுவதும் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஜாதி வாரியாக நடத்துவதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்கள்ல இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஜாதி வாரியாக மேற்கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்திலும் பல்வேறு கட்சிகள் இவற்றை இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றன. ஆனால் அந்தந்த மாநில கட்சி, மாநிலத்தில் ஆளக்கூடிய அரசாங்கம் என்பது இதற்கு மத்திய அமைச்சரவை தான் இதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும். ஒப்புதல் அளித்தால்தான் இதை இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள முடியும் என்று அவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் மத்திய அமைச்சரவை இதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறது. ஏற்கனவே தெலுங்கானா, பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது